Welcome to anime evaluation. போன சாப்டர் நம்ம என்ன பார்த்தோம்னா, இந்த ஆர்வஸ் மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா சூகே பொண்ணு வந்து என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ கிட்ட சொல்லியிருக்கோம். என்ன சொல்லியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, சூகே பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா எனக்குள்ளே ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது மட்டும் கிடையாது, சூகே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அந்த மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதோட கண்ட்ரோல்குள்ளே எடுத்துன்னு இருந்திருக்கும். அதோட உடம்பு அதோடைய எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா சூகேவோட அறிவு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டர் வந்து ஆக்குபை பண்ணிடுவோம். அதை பற்றி நம்ம சாப்டர் முடிச்சிருந்துருப்போம். இப்போ அவங்க சாப்டருக்குள்ளே போகலாம். சாப்டரோட ஸ்டார்டிங்லேயே தான் காட்டுறாங்க. அந்த மாஸ்டர் பார்த்தீங்கன்னா ஹீரோ கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுச்சு. சொன்னோடனே அதுக்கப்புறம் இப்போ காட்டுறாங்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டருடைய கையிலே கத்தி வச்சுருவாங்க. இன்னும் அந்த மாஸ்டர் தான் கேட்குது, என்னாச்சு சங்கராங், என்னாச்சு, நீ ஏன் அமைதியாகவே இருக்கிற, ஏதாச்சும் பேசுறது தானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெனாவட்டா ஹீரோவை பார்த்துங்குது. ஹீரோ பார்த்தீங்கன்னா கம்முனே நின்னுங்கிறான். ஏதாவது பேசு ஜாங்ராங், ஏதாவது பேசு, எனக்கு நல்லா தெரிஞ்சிடுச்சு, எனக்கு தெரியும் இப்போ நீ என்ன நினைக்கிற சொல்லி. அது என்ன தெரியுமா, நீ என்னை சிம்பிளாக கொலை பண்ணிடலாம், ஆனால் நான் செத்து போயிட்டேன்னா வச்சுக்கேன், மறுபடியும் இந்த டஞ்சன் அது ரீசெட் ஆகும்போது நான் திருப்பி உயிரோடு வந்துடுவேன். ஆனால் சூகே அவளோட ஸ்பிரிட் அது அப்படியே டிஸப்பியர் ஆகிடும், அவளால் திரும்பி வரவே முடியாது. ஆனால் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் பத்தியா, நீ இப்போ என்னை கொன்னா கூட அது தப்பே கிடையாது. ஏன்னா இப்போ சூகே அவள் ஒரு ஹியூமன் பீயிங்கே இல்லை, இப்போ அவளும் ஒரு மாஸ்டராக மாறிட்டான். ஜாங்ராங் இப்போ என்ன டிசைட் பண்ண போகிற, உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது நீ என்ன டிசைட் பண்ண போகிற சொல்லிட்டு. என்ன ஒரு முட்டாள்தனம் அப்படி சொல்லிகிட்டே பார்த்தீங்கன்னா ஹீரோ கால்லேருந்து பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா அந்த வைன்ஸை தான் வச்சு பிடிக்குது ஹீரோ காலை. இன்ஃபேக்ட் இந்த முட்டாளுங்களுக்கு இதே வேலையாக போச்சு. இந்த ஹியூமன்ஸ்னாலே இப்படி தான் இருக்குங்க, வெறுப்பேற்றுது, உங்களை பார்த்தாலே வெறுப்பாகுது. ஆனால் உனக்கு காரணம் ஒன்று சொல்லிப்பீங்க, உங்களை மாரி ஒரு வீக்கஸ்டான பர்சன் மட்டும்தான் இதுமாரி காரணங்களை சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்படியே சொல்ல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த வெயின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சுற்றுது. அது சொல்லுது, இப்போ உன்னோட வீக்னஸ் வச்சு என்ன பண்ண போற ஜாங்ராங், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, வெளில இருக்கிறவங்க எல்லாருடைய உயிரும் இப்போ உன் கையில் தான் இருக்குது, உன்னுடைய ஃப்ரெண்டு டீம்மேட் எல்லாருடைய கையும் உயிரும் இப்போ உன் கையில் தான் இருக்குது, நீ என்ன முடிவு எடுக்க போகிற ஜாங்ராங், நீ எதனா பற்றி யோசிச்சுட்டே இருந்தேன்னா இது அப்படியே முடிஞ்சிடும். சீக்கிரம் வா ஜாங்ராங், உன் கையால் என்னை கொல்லு, உன் கையாலேயே என்னை கொன்று, அப்படி இல்லைன்னா நீ ஃபுல்லாக நத்திங்னஸ்குள்ளே போயிடு, இதை தவிர வேறு எதுவுமே இல்லை அப்படி சொல்லி இருக்குது. நீ எப்படி நத்திங்னஸுக்குள்ளே போறியோ அதேமாரி end of the same time உன் பின்னாடியே உன் ஃப்ரெண்ட்ஸும் வருவாங்க. வீக்கானவங்களெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கவே கூடாது. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த வெயின்ஸ் யூஸ் பண்ணி அதே ஹீரோவை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணுது. ஹீரோ தான் சொல்கிறான், that's right, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அண்டர் ஆகும்போது பீப்புள் எல்லாருமே என்னை டவுனாக தான் பார்த்தாங்க. ஏன்னா நான் அப்போ வெறும் ஈ ரேங்கர் மட்டும்தான். அண்டு ஆக்சிடெண்ட்டாக எனக்கு இந்த பவர் கிடச்சிது. அண்டு நான் ஏற்கனவே இந்த ரியாலிட்டியை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். என்னால் எவ்வளோ தான் முயற்சி பண்ணாலும் என்னால் ஈ ரேங்க்குக்கு மேலே போக முடியாதுன்னு நல்லா தெரிஞ்சிருச்சு. பட் அந்த பிளேட் ஆஃப் எவல்யூவேஷன், அந்த ஃபஸ்ட் எக்ஸ்க்ளூசிவ் டெஸ்ட், அந்த மேசக்கர் இன்சிடெண்ட், அது என் மைண்டில் இன்னும் இருக்குது. எனக்கு நல்லா தெரியும் இது என் தப்பு கிடையாது. வேட்டைக்காரரோட மரணம் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையாது அப்படி தான் நினச்சேன். என் செத்து போன என் நண்பருக்கோசம் நான் இன்னும் ஃப்ரா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு தான் நான் எல்லா மாஸ்டரையும் போட்டு தள்ளினேன். பட் அது எல்லாமே நான் எனக்குள்ளே சொல்லிக்கிட்ட ஆறுதல் மட்டும்தான். இது எல்லாமே என்னுடைய ஃபால்ட்டு மட்டும்தான். நான் அங்கே இல்லைன்னா அவங்க யாரும் செத்துருக்க மாட்டாங்க அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி ஒவ்வொரு நாளும் என்னை தூங்க விடவே இல்லை. ஆரோஸ், உனக்கு தெரியுமா, உன் கண்ணு முன்னாடி உன் ஃப்ரெண்ட்ஸோட இதயத்தை பிச்சு எடுக்கிறப்போ உன் வலி எப்படி இருக்குன்ட்டு எனக்கு செம கில்ட்டியாக இருக்குது என் ஃப்ரெண்ட்ஸு செத்ததை நினச்சி. ஆனாலும் சம்வேர் இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் அவேக்கண்டான அந்த ரெண்டு மண்டை, அது மட்டும் கிடையாது, ரொம்ப ஸ்ட்ராங்கான அந்த ஃபஸ்ட் கிளாஸ் ஹண்டர், அது மட்டும் கிடையாது, என்னுடைய புதிய ஃப்ரெண்ட் அந்த யூடியூபர் பொண்ணு. நான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன் என்னுடைய பவரை நான் எப்படி யூஸ் பண்ணணும்னு. அண்ட் அப்போ தான் வேங் வந்து என்கிட்ட கேட்டார், ஜாங்ராங், நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்பா. ஆ கேளுங்க. ஆக்சுவலி அது என்னென்னா, நீ ஏன் இந்த எர்த்தில் ஹண்டராக இருக்கணும்னு சூஸ் பண்ண? அது வந்து ஏன்னா இந்த உலகம் வந்து பார்த்தீங்கன்னா என்னை ரொம்ப ப்ரெஷர் பண்ணுச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் இது எல்லாத்துக்கும் மீனிங் கண்டுபிடிக்கணும்னு நினச்சேன். என்னுடைய பவருக்கு மீனிங் கண்டுபிடிக்கணும்னு நினச்சேன். ஏன் இதெல்லாம் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும்னு நினச்சேன். ஆனால் நான் ரொம்ப வீக்காக இருக்கேன். என்னால் இந்த பவரை வச்சுக்கிட்டு இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியுமா? நீயே சொல்லு அரோஸ், என்ன மாதிரி ஒருத்தனுக்கு இந்த பவர் கிடைக்கணுமா என்ன? ஏன் கிடச்சிது? ஆரோஸ் சொல்லுது, ஏன் கரெக்டாக சொல்கிற கரெக்டாக சொல்கிற நான் ஆனஸ்ட்டாக சொல்லணுன்னா நீ இதுக்கு டிசர்வே கிடையாது. ஃபைனலி நீ கண்டுபிடிச்சிட்ட உன்னுடைய இன்கம்ப்ளீட், உன்னுடைய வீக்னஸ் அப்படி என்னன்னு. உன்னுடைய வீக்னஸ் உன்னுடைய போன்ஸ்லேருந்து இருக்குது. நீ நேச்சுரலாகவே ஒரு வீக்கான ஆட்டிடியூட் கொண்டவன் மட்டும்தான். உன்னால் யாரையும் காப்பாற்ற முடியாது, உன்னால் உன்னையவே காப்பாற்றிக்க முடியாது. தப்பு அரோஸ், தப்பு அரோஸ். ஒரு நண்பனை இழக்கிறப்போ உனக்கு எப்படி இருக்குன்னு தெரியுமா? தெரியாது. ஒரு மனிதனாக இருக்குதுன்னா உனக்கு எப்படி இருக்குன்னு தெரியுமா? தெரியாது. அரோஸ், ஒரு ஃப்ரெண்டை இழந்துட்டா உனக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது. ஒரு ஹியூமனாக எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியாது. எனக்கு இப்போ ஆன்சர் வேணும். அது உன்கிட்ட கிடையாது, இங்கே இருக்கிற வேற ஒருத்தர்கிட்ட அப்படி சொல்லிட்டு ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய சர்டிஃபிகேஷன் ஸ்கில் ஆக்டிவேட் பண்ணுறான். ஆக்டிவேட் பண்ணிட்டு சொல்கிறான், நான் இப்போ சூக்கே கிட்ட தான் பேசணும். அது மட்டும் இல்லை, சூக்கே அவள் இன்னமும் ஒரு ஹியூமன் மட்டும்தான். நீ சொல்கிற மாரி அவள் ஒன்றையும் மாஸ்டர் கிடையாது. பார்த்தீங்கன்னா ஹீரோவை சுற்றி இருந்த அந்த வைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கல்லாகி கீழே விழுது. பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய பெட்ரிஃபிகேஷன் ஸ்கில்லை யூஸ் பண்ணி தான் இது எல்லாத்தையும் உடச்சிட்டுக்கிறான். இந்த பீப்புள் எல்லாருமே டஞ்சனில் மேசக்கர் ஆவாங்க. டஞ்சனில் நிறைய மேசக்கர் சம்பவம் நடந்துருக்குது. ஆனால் இது வரைக்கும் அன்றைக்கி அந்த டஞ்சனில் அந்த மேசக்கர் இன்சிடெண்ட் அதை பற்றி நான் கேட்குறதுக்கு சூக்கே மட்டும்தான் இருக்கான். இது அவளால் மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியும். What a shame, what a shame. நீ இப்போ முழுசாக நத்திங் குனஸ்குள்ளே போக போகிற அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு பவரை யூஸ் பண்ண அந்த மாஸ்டர். ஸோ உன்னை நான் முழுசாக இப்போ அழிச்சிடுறேன், ஜாங்ராங் ரெடியாக இருந்துக்கோ, இப்போவே சாகு அப்படி சொல்லுது. அது மட்டும் கிடையாது, நீ என்ன தான் கெஞ்சினாலும் கூத்தாடினாலும் உன்னுடைய ஃப்ரெண்டு சூக்கியா வரப்போகிறதே கிடையாது. உன்னை ஒருத்தர் மன்னிக்கணும்னா நீ செத்தா மட்டும்தான் உன்னை எல்லோரும் மன்னிப்பாங்க. ஸோ ஜாங்ராங் செத்துடு அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது சீட் ஆஃப் நைட்மேர் அப்படின்ற ஒரு ஸ்கில் ஆக்டிவேட் பண்ணுது. இது மூலமாக அவங்க ஹேட்ரேட் அதிகமாக வச்சுருந்தாங்கன்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கில் வந்து சிம்பிளாக ஆக்டிவேட் பண்ணிக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட்டல் மாரி தான் வருது அந்த ஸ்கில்லு. ஜாங்ராங் குட் பாய் அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேகமாக அட்டாக் பண்ண வருது. டப்புன்னு பார்த்தீங்கன்னா அந்த போர்ட்டல் கிளிச் ஆகுது. கிளிச் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து கோடிங்கெல்லாம் வருது. உடனே சவுண்டு கேட்குது அந்த மாஸ்டருக்கு மண்டைக்குள்ள, நீ நீ ஏன் இங்கே வர, வாயை மூடு வாயை மூடு வாயை மூடு அப்படி சொல்லி கத்துது. உடனே பார்த்தா அந்த மாஸ்டர் அப்படியே சொ மொத்தமாக கிளிச் ஆகுது. கிளிச் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே சூக்கியாக தான் வருது. வந்துட்டு சொல்லுது ஜாங்ராங். உடனே ஹீரோ பார்க்குறேன், இந்த வாய்ஸ் சூக்கே உனக்கு ஒன்றும் ஆகலையே, சீக்கிரவா நான் உன்னை வந்து இங்கேருந்து சேவ் பண்ணுறேன் அப்படி சொல்கிறான். அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, ஜாங்ராங் ஆல்ரெடி இதெல்லாம் முடிஞ்சிடுச்சு, இனிமேல் என்னால் திரும்பி வரவே முடியாது, நான் கடைசியாக அண்டர்ஸ்டுட் பண்ணிக்கினேன் ஜாங்ராங். இப்போ நான் உனக்கு என்ன சொல்ல வந்திருக்கேன்னா உன் வாழ்க்கை எப்படி வாழணும் அப்படிங்கிறத பற்றி சொல்ல மட்டும் தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். ஜாங்ராங் எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்ப அப்படி சொல்லிட்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோ ஜாங்ராங், இதெல்லாம் உன்னுடைய ஃபால்ட்டு கிடையாது, எனக்கு தெரியும் நீ இப்போ என்கிட்ட அப்பாலஜிஸ் கேட்குற சொல்லிட்டு. டப்புன்னு பார்த்தீங்கன்னா சிஸ்டம்லேருந்து மெசேஜ் வருது, வார்னிங் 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 சொல்லிட்டு. ஜாங்ராங் I am already என்னோடய லிமிட்டுக்கு வந்துட்டேன், இதுக்கு மேலே என்னால் முடியாது. ஸோ இப்போ நான் உங்ககிட்ட ஒரே ஃபேவர் மட்டும் தான் கேட்க போகிறேன், நீ இந்த ஆர்ஓஸ் மாஸ்டரை டிஃபீட் பண்ணு. இதை டிஃபீட் பண்ணோனையோ நான் உனக்கு இதுக்கான ஆன்சரை சொல்கிறேன். அது மட்டும் இல்லை ஜாங்ராங் நான் நான் உன்னை மன்னிச்சிடுறேன் அப்படி சிரிச்சுக்கிட்டே சொல்லுது. அதோட பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு கிளிச்சாகி காணாமல் போயிடுது. உடனே ஹீரோ சூக்கே அப்படின்னு பார்க்குறான். உடனே சரி அப்படி சொல்லிட்டு கம்முனாயிட்டான். பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மாஸ்டர் தான் வருது அந்த கிளிச்சிலேருந்து. அந்த முட்டாள் பொண்ணு அவருடைய கடைசி பவரை யூஸ் பண்ணி அந்த லோயர் சிஸ்டம்லேருந்து உங்ககிட்ட பேசியிருக்காளா, என்ன தைரியம். பட் ஆனாலும் அவகிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, அவள் எந்த அளவுக்கு அந்த லோயர் சிஸ்டம் யூஸ் பண்ணுறாளோ அந்த அளவுக்கு அவேக்னரோட பவர் எல்லாம் சப்ரஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பவர் ரொம்பவும் அதிகமாகும். இப்போ பார்த்தியா உன் கையில் இருக்கிற பிளேடு அது வெறும் நார்மல் பிளேடு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுது. பார்த்தீங்கன்னா ஹீரோ கையில் இருக்கிற பிளேடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு சோடா மாறிடுச்சு. Look at yourself Zhang, you are same, you are very weak. அது மட்டும் இல்லை, இப்போது நீ அவேக்கண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தியோ அதேமாரி ஒரு ட்ராஷாக மட்டும்தான் இருக்குது அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா ஹீரோவை திட்டுது, ஹீரோவை குறை சொல்லுது. அதுக்கு வந்து ஹீரோ தான் சொல்கிறான், ஆரோஸ் ஆரோஸ் நீ தப்பாக சொல்கிற, நான் நான் இன்னும் அதே சேம் பர்சன் கிடையாது. ஓ அப்படியா, வா உன்னை பார்த்துக்கிறேன் அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது அது பவர் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணுது, செத்து போடா அப்படி சொல்லி. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பவர் வரல, அந்த வெயின்ஸ் எல்லாம் வரவே இல்லை. உடனே அது செம ஷாக்காயிடுச்சு. இது இது அந்த சூக்கேவால் தான் நடந்தது. எப்படி இந்த பைத்தியக்காரில் இதை பண்ண முடிஞ்சது என்னுடைய எபிலிட்டியை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதறுது. உடனே ஹீரோ தான் அப்படியே பொறுமையாக நடந்து வந்துக்கிறான் சோடை எடுத்து வச்சுன்னு. உனக்கு தெரியுமா இந்த ரியாலிட்டி அது ரொம்பவும் கஷ்டமாக தான் இருக்கும் அரோஸ். உன்னுடைய சக்தி எல்லாமே தாழ்வு மனப்பான்மையாலும் தந்திரத்தாலேயும் தான் வருது. நீ மக்களை உணர்ச்சிகளால் கட்டுப்படுத்தி அவங்கக்கிட்ட இனிமையாக பேசுகிற, அதனால் மட்டும்தான் உனக்கு சக்தி கிடைக்குது. இப்போ அதுக்கு யாருமே இல்லை. Divine dream activate seed of nightmare அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த யூடியூபர் பொண்ணு பார்த்தீங்கன்னா கத்தின்னு இருக்குது. ஆனால் எந்த ஸ்கில்லும் ஒர்க் ஆகலை. ஹீரோ தான் சொல்கிறான், ஸ்டில் இதெல்லாம் யூஸ்லெஸ் தான். என்னுடைய கில்ட் என்னுடைய ஆர்ட்டில் இருந்தது, என்னுடைய வீக்னஸ் என்னுடைய ஆர்ட்டில் இருந்தது, இதெல்லாம் ஒரு முடிவில்லாமல் இருந்தது. இதெல்லாமே என்னுடைய வீக்னஸ்னால் இது என்னுடைய வீக்னஸாகவே இருக்கட்டும். நான் எத்தனை காலம் ஒன்றாலும் இதை வச்சுட்டு வாழ்வேன் அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவன் சாடு எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மான்ஸ்டர் அட்டாக் பண்ண வரான். நோ வே, இது வந்து நடக்க வாய்ப்பே இல்லை, ஏ லூசர் இங்கேருந்து போடா அப்படி சொல்லி கத்துது. உன்னால் உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது என்ன, உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா அந்த பிளேட் ஆஃப் எவல்யூஷன் சாடு கூட கிடையாது. இப்போ உன் கையில் இருக்கிறது ஒஞ்சு போன சோடு மட்டும்தான். ஒன்று ஹீரோ அதை மண்டையை பிடிச்சி வாயை மூடு, எல்லாம் எனக்கு தெரியும் அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவன் சோடை எடுத்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அது நெஞ்சு மேலே வச்சு இறக்குறான்.